இந்தியன் பேங்கோட புதிய ஏடிஎம் கார்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பேங்க்கும் தங்களோட வாடிக்கையாளருக்கு ஏடிஎம் கார்டை கொடுப்பாங்க. அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ண முடியும். உங்ககிட்ட ஒரு புதிய ஏடிஎம் கார்டு இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணணும். இப்போது இந்தியன் bank புதிய ஏடிஎம் கார்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட indian bank ATM கார்டை ஒரு indian bank ATM சென்டரில் தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். மற்ற பேங்க் ஏடிஎம் சென்டரில் ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு indian bank ஏடிஎம் சென்டரில் தான் போயிட்டு ஆக்டிவேட் பண்ணணும். நீங்கள் ஏடிஎம் சென்டருக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட புதிய ஏடிஎம் கார்டை இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரேட் செட் ஓடிபி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஜெனரேட் ஓடிபி செட் பின் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் ஜெனரேட் ஓடிபி அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ரீஎன்டர் your account number, அதாவது உங்களோட அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இப்போ ஸ்க்ரீனில் வந்து உங்களோட நேம், அக்கௌண்ட் நம்பர் மற்றும் மொபைல் நம்பர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். இது சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். இப்போது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். உங்களோட ஏடிஎம் கார்டை இப்போ ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஓடிபி நம்பர் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் உங்களோட ஏடிஎம் கார்டை இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜெனரேட் செட் ஓடிபி இதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது இருக்கக்கூடிய செட் பின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் வந்து உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து கடைசியாக உங்களோட புதிய ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வேணுமோ அந்த நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு மறுபடியும் ரெண்டாவது முறையாக பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்து your transaction is complete அப்படின்ற மெசேஜ் வரும். இப்போது உங்களோட ஏடிஎம் கார்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களோட ஏடிஎம் கார்டை நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது பேலன்ஸ் செக் பண்ணலாம், பணத்தை வித்ட்ரா பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா டிரான்சாக்ஷனையும் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.